எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய பேர் ரொம்ப சின்ன பொண்ணுங்களாக இருப்பாங்க. ஆனால் வந்து ஸ்கின்னு வந்து ரொம்ப சுருக்கமாக இருக்கும், ஏஜ்டாக தெரிவாங்க. ஒரு 25லாம் ரொம்ப ஏஜ்டாக தெரிவாங்க. இதை போக்குறதுக்கு என்ன வழின்னு நான் இப்போ சொல்கிறேன். எலுமிச்சைப்பழ தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை காய வச்சு பொடி செஞ்சு, அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் கூட நமக்கு எலுமிச்சைப்பழ தோல் கிடைக்கும். அதை பன்னீரில் கலந்துருக்கணும். கலந்துட்டு தயிர் முள்ளங்கி சாறு கலந்து முகத்தில் தேய்ச்சி ஊறினவுடனே கழுவுனாக்கா முகம் பளபளப்பாகும், முகத்தில் உள்ள சுருக்கமும் மறையும். இதில் முள்ளங்கி வந்து ரொம்ப மஸ்ட்டு. ஏன்னா முள்ளங்கி வந்து ஃபேஸை நல்லா ப்ளீச் பண்ணி தரும், சரிங்களா? நம்ம சாதாரணமாக முள்ளங்கி அரைச்சி நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணி கழுவுனாலே முகத்தில் உள்ள அழுக்கெல்லாம் போயிடும், ஓகேங்களா? அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா தக்காளி விழுது, பாதாம் விழுது, அப்புறம் இதை ஒரு அரை தேக்கரண்டி எடுத்துக்கணும். இதை கலந்து ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காஞ்ச பிறகு கொஞ்சம் ஒரு 10-15 நிமிஷம் கழிச்சுட்டு நல்லா ஒரு சில் வாட்டரில் ஃபேஸை வாஷ் பண்ணிடணும். இப்படி நம்ம ரெகுலராக பண்ணிகிட்டே வரும்போது, இல்லைன்னா ஒன் டே விட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம பண்ணிகிட்டே வரும்போது முக சுருக்கமெல்லாம் போய் நல்லா ஸ்கின்னு அழகாக பொலிவு பெறும், சரிங்களா? அதுக்கடுத்து தான் முக சுருக்கத்தை போக்க தேங்காய் எண்ணெயில் மஞ்சத்தூளை போட்டு கழித்து உடம்பிற்கு தடவணும், சரிங்களா? பயத்த மாவை தேய்ச்சி குளிச்சு வந்தால் தோல் வந்து பளபளப்பாகவும் மிருதுப்பாகவும் ஆகும். இந்த கேரளாவிலலாம் உள்ள பார்த்தீங்களா, அவங்க ஸ்கின்னே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவங்க தேங்காய் எண்ணெய் நிறையா யூஸ் பண்ணுறதுனால தான். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சருமம் வந்து சாஃப்ட் தன்மை இழந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இதோட தக்காளி விழுதோட கொஞ்சம் தயிர் சேர்த்து முகத்தில் நல்லா பூசணும். இதை நம்ம வாரத்துக்கு 2 டைம் தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தோம்னாக்கா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதுக்கடுத்ததாக இந்த நல்லெண்ணெய் இருக்குல்ல, நல்லெண்ணெயில் கொஞ்சம் தண்ணி, நல்லெண்ணெய் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணோன்னா அது ஒரு மாதிரி ஜெல்லு மாதிரி கொல கொல கொலன்னு ஒரு வெண்ணெய் மாதிரி வரும். அதை எடுத்து ஃபேஸு, கை கால் எல்லாம் அப்ளை பண்ணிடணும். இது எதுக்கு சொல்லணும்னா, குளிர்காலத்தில் வந்து கை கால்லாம் அசிங்கமாக இருக்கும், சுருங்கின மாதிரி இருக்கும். இதை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா பச்சை பயிறு மாவு போட்டு நல்லா தேய்ச்சி குளிங்க. அப்படியே ஸ்கின் எல்லாம் நல்லா ஷைனிங்காகவும் பளபளப்பாகவும் இருக்கும், சுருக்கம் இல்லாமல் இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இதை மாதிரி மேலும் நல்ல நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Thank you.